ஒரு 17 வருஷம் ஆச்சு நான் கட்சிக்கு வந்து. பாரதத்தின் தவ புதல்வர் மோடிஜி இன்னைக்கு வராரு. அது ஆர்எஸ் புரம் எங்கள் பகுதியில், என்னோட வீடு இங்கேருந்து 1 கிலோமீட்டரில் தான் இருக்குது. நான் இதை எப்படி கொண்டாடுறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்படி ஒரு என் குடும்பத்தோடு எப்படி தீபாவளி கொண்டாடுவனோ அந்த மாதிரி எங்கள் குடும்பம், இது மோடியோட குடும்பம். நாங்கள் ஒட்டுமொத்த பாரத சமுதாயம் வந்து மோடியோட குடும்பத்தில் இணைக்கமாக இருக்கும். ஒட்டுமொத்த பாரதமும் மோடியோட குடும்பத்தில் இருக்குன்னா, நாங்கள் மோடி வரதுங்காட்டி எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் வராருன்னு சொல்லி நாங்கள் தீபாவளி கொண்டாடுறோம். அவர் எங்கேயோ ஃபாரின்லேருந்து எங்களுக்கு வர மாதிரியும் நாங்கள் ஒரு தீபாவளி மாதிரி அதை கொண்டாடிட்டு இருக்கோம். காவல்துறை அனுமதி கொடுத்தா இங்கே பட்டாசு வேறு மாதிரி வெடிச்சு கொண்டாடுவோம். ஆனால் காவல்துறை எங்களுக்கு அந்த மாதிரி அனுமதி கொடுக்கல. பல பிரச்சனைக்கு அப்புறம் தான் அவர் இங்கே வராரு. அனுமதி மறுக்கப்பட்டது. அனுமதி நாங்கள் ஒரே நாளில் மாவட்டத்தில் ரமேசனும் வசந்தனும் சேர்ந்து ஒரே நாளில் அனுமதி வாங்கி கொடுத்தாங்க. நாங்கள் அவர் வர்றதை வந்து ரொம்ப சிறப்புமிக்க ஒரு நாளாக இன்றைக்கி நினைக்கிறோம். இன்றைக்கி மார்ச் 18ங்கிறது எங்கள் வாழ்க்கையில் முக்கியமான நாள். நாங்கள் எங்கள் மோடியை எங்கள் ஏரியாவில் எங்கள் பக்கத்தில் பார்க்க போகிறோம். ரொம்பவும் எங்களுக்கு ஒரு
இவ்வளவு நாளா வந்து டிவியில பாத்துட்டு இருந்ததுக்கும் இல்ல நேர்ல பாக்குறதுக்கும் எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், உற்சாகத்தை ஏற்படுத்தும்?
தலைவா. லாஸ்ட்டாக நம்ம மோடியை பல்லடத்தில் பார்த்தோம். அதுக்கு முன்னாடி சென்னையில் பார்த்துருக்கோம், நிறைய பக்கம் பார்த்துருக்கோம், காஞ்சிபுரத்தில் பார்த்தோம், நிறைய பக்கம் பார்த்துருக்கோம். பட் ஆனால் இன்றைக்கி எங்கள் ஏரியா, அதாவது எங்கள் பகுதிங்க, நாங்கள் வந்து மோடிங்கிறதோட எங்கள் பகுதிக்கு வராரு. எங்கள் வார்டு பக்கத்தில் தான் இருக்குது. எங்கள் பகுதிக்கு வரப்போ நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதை சொல்கிறோம் பார்த்தீங்களா, நாங்கள் இந்துக்கள் பண்டிகையை வந்து தீபாவளி சிறப்புமிக்க கொண்டாடுவோம். அதே மாதிரி இன்றைக்கி இந்த நாளை நாங்கள் தீபாவளி மாதிரி கொண்டாடுறோம்.
இப்ப பிரதமர் மோடியோட தாக்கத்தாலையோ
இந்தியாவின் விடிவெள்ளி மோடி, தமிழகத்தின் விடிவெள்ளி Annamalai.
கேமரா
Annamalai வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி திமுக காரங்களாகட்டும் அண்ணா திமுக காரங்களாகட்டும் இன்றைக்கி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எங்களை கண்டு இவங்க ஏதாவது வந்துருவாங்களோ பிடிச்சாங்களோ. இன்றைக்கி வரக்கூடிய காலம் பாரதிய ஜனதா கட்சி காலம். களமும் எங்களோட களம் தான், தாமரையின் களம் தான். தாமரை மட்டும்தான் இன்றைக்கி ஆட்சியில் இருக்க போகுது.
உங்க பகுதியில ஜென்ரலா சொல்லுங்க, வளர்ச்சி எப்படி இருக்கு
இது எங்கள் பகுதியில் 78வது வார்டுங்க, செலுவபுரம் 78வது வார்டு, செலுவபுரம் மடல் 78வது வார்டில் இருக்கேன். எங்கள் பகுதி உண்மையாலுமே இன்றைக்கி நல்லா இருக்கு. நான் இன்றைக்கி சிறப்புமிக்க ஓட்டு நிறைய ஒரு வாக்குகளை வேட்பாளர் யார் அறிவித்தாலும் சரி, தலைமை யாரை அறிவிக்கிறதோ அவர்களுக்கு நாங்கள் முழுமையான வாக்குகள் எங்களுக்கு 78வது வார்டுலேருந்து கிடைக்கும். அதே மாதிரி இந்த ஆர்எஸ்புரம் பகுதியில் நார்த் இந்தியன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, நிறைய இந்துஸ்கள் இருக்காங்க.
உங்களுக்கு? அந்த டிஃபரன்ஸ் தெரியுதா? இது நீங்க 17 வருஷமா கட்சியில் இருக்கீங்க. இது 10 வருஷத்துக்கு முன்னாடி செல்வபுரம் பகுதியா இருக்கட்டும், இல்ல Coimbatore மற்ற பகுதியா இருக்கட்டும், அந்த பாஜக ஓட்டு எண்ணிக்கை எந்த அளவுக்கு இருக்கு, இப்ப எந்த அளவுக்கு இருக்கு?
இது ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்கு. நீங்கள் எங்களை கூட கேட்க வேண்டாம், பொதுமக்கள்கிட்ட போய் கேட்டாங்க கூட பொதுமக்களே சொல்லுவாங்க. இன்னைக்கு எல்லாருமே அதான் சொன்னாங்க, Annamalai மோடி, Annamalai மோடின்னு தான் சொன்னாங்க. பார்த்தீங்களா, இந்தியாவின் விடிவெள்ளி மோடிஜி, தமிழகத்தின் விடிவெள்ளி Annamalai. இப்போ அப்படிதான் இருக்கு. இப்போ களமே அப்படிதான் இருக்கு. களமே என்ன பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி களம் தான். களம் தாமரையின் களம் தான். மக்கள் பாருங்க, இத்தனை நாளாக வந்து உதயசூரியனா ரெட்டாலியான்னு போய் கையை தேடி போயிட்டு இருந்த கையை இன்னைக்கு மறுபடியும் தாமரை பக்கம் வந்துடும். கண்டிப்பா நிச்சயமாக 39 தொகுதியிலும் தாமரை வெல்வது நிச்சயம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இன்னைக்கு அதுக்கு ஒரு ட்ரையல் தான் நம்ம மோடிஜி வராரு. மோடிஜியோட வர்றது எதிர்பார்ப்பு எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஒட்டுமொத்த மக்கள் மத்தியில் பயங்கரமாக வரவேற்பு. நாங்கள் நேற்று நோட்டீஸ் கொடுக்க போகிறோம், பொதுமக்கள் எத்தனை மணிக்கு வராங்க, எத்தனை மணிக்கு வராங்க. நாங்கள் 3 மணி சொல்லியிருக்கோம். இப்போ எல்லாருமே பொதுமக்கள் திரண்டு வந்துட்டு இருக்காங்க. எங்கள் பகுதியிலலாம் பார்த்தீங்கன்னா 17 வண்டி நின்றுருக்கோம். இது வரைக்கும் நாங்கள் 17 வண்டி வந்ததே இல்லை. இதுவரை நாங்கள் எல்லாத்துக்கும் மாதிரி பிரியாணியும் கோட்டரும் கொடுத்துலாம் கூப்பிட்றது கிடையாதுங்க. தேசத்துக்காக வரக்கூடியவங்க, தேச பணி செய்யக்கூடியவங்க. நாங்களாம் தேச பணி செய்கிறோம், தேசத்துக்காக வரக்கூடியவர்கள். எங்களோட இதே அப்படிதாங்க, தேசத்துக்காக வரக்கூடியவர்கள்.
பிரதமர் என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, வட மாநிலத்தவர்கள் அதிகமா இருக்கக்கூடிய பல்லடத்துல தான் கூட்டணி பிரச்சனை ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி இருக்கா?
வட மாநிலத்தை தமிழகத்துல வந்து தங்குறான், குடியுரிமை வாங்குறான், ஓட்டுரிமை வாங்குறான். அப்ப அவனுக்கு மோடி பிடிச்சிருக்கு. அவன் இங்க வந்து தங்கி அவன் சொந்தமா வீடெல்லாம் வாங்கி நல்லா சம்பாரிச்சு சொந்தமா வீடு வாங்கி அவனுக்கு எல்லாமே பண்ணி கொடுக்குறான். வட மாநிலத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே எல்லாம் நல்லது இங்க பண்றோம். மோடி கவர்மெண்ட் பண்ணுது, அந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு வந்து மோடி கவர்மெண்ட் கொடுக்குது, அவங்க பண்றாங்க. அதனால அவங்க விரும்பி வராங்க. வட மாநிலத்தில் வரமாட்டான்னு சொல்லக்கூடாது. வட மாநிலத்தில் தொழில் பகுதி இது, அதாவது Coimbatore, திருப்பூர் தொழில் பகுதி. அவங்க வட மாநிலத்தில் அந்த அளவுக்கு தொழில் கிடையாது. இங்க தொழில் பகுதி. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில என்ன பண்ணுவாங்கன்னா தொழிலுக்காக தமிழ்நாட்டுக்கு வருவாங்க. தமிழ்நாட்டுக்கு வரப்போ Coimbatore, சென்னை, திருப்பூர்ல பாத்தீங்கன்னா தொழில் பகுதிக்கு நிறைய பேர் வருவாங்க. அப்ப தொழில் பகுதிக்கு வரும்போது அவங்க விரும்புறாங்க, அவ்வளவுதான். அவங்க வந்து மோடியை வந்து விரும்புறாங்க. அதாவது அந்த பக்கம் நிறைய பண்ணி கொடுத்துருக்காரு. இங்க வந்து மோடியை விரும்பி அவங்க வந்து தொழில் பண்ண போகும்போது நல்லா சம்பாதிக்கிறாங்க, நல்லா இருக்காங்க. அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் நிறைய ஸ்கீம் பண்ணி கொடுக்குது. இப்ப பாத்தீங்கன்னா முத்ரா லோன் கொடுத்துட்டு இருக்கு, செல்வமகள் சேமிப்பு திட்டம், 2 பெண் குழந்தை செல்வமகள் சேமிப்பு திட்டம் பண்ணிட்டு இருக்கிறோம். எங்க பகுதியில பாத்தீங்கன்னா இப்ப இடையில பாத்தீங்கன்னா 10,000 ரூபாய் ஸ்கீம் வந்து எல்லாத்துக்கும் கொடுத்துருக்கோம்
இல்ல, உங்க பகுதியில் இருக்கிறவங்களுக்கு அந்த மோடியோட ஸ்கீம் எல்லாம் சொல்லியிருக்கேன், எந்த மாதிரியான ஸ்கீம் எல்லாம் இருக்குன்னு அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் இருக்கா?
சார். இப்ப பாத்தீங்கன்னா அவேர்னஸ் ரொம்ப நல்லா இருக்குங்க.
அவங்களுக்கு அவங்க கிட்ட இருக்கா?
நான் தான் சொல்றேன், பார்த்தீங்கன்னா எங்களோட பகுதி வந்து ஒரு கிரிட்டிக்கலான பகுதிங்க. 78வது வார்டு செல்வபுரம் பகுதி கிரிட்டிக்கலான பகுதி. அந்த பகுதிக்குள்ளேயே பாத்தீங்கன்னா இன்னைக்கு அவேர்னஸ் நல்லா இருக்கு. நாங்க அந்த 10,000 ஸ்கீம் கொடுத்தோம், விஸ்வகர்மாவோட 1 லட்சம் ரூபாய் ஸ்கீம் கொடுத்துருக்கோம். எல்லாத்துக்குமே நல்லா தான் போயிட்டு இருக்கு. விஸ்வகர்மா ஸ்கீம் நல்லா போயிட்டு இருக்கு, 10,000 ஸ்கீம் நல்லா போயிட்டு இருக்கு. இப்ப எல்லாம் எங்களை தேடி வராங்க, எங்களுக்கு இந்த ஸ்கீம் வாங்கி கொடுங்க, எனக்கு ஸ்கீம் வாங்கி கொடுங்க. அவங்களுக்கே நம்பிக்கை. அடுத்தது மோடி, அடுத்தது மூணாவது முறை மோடி ஆட்சிக்கு வர போறாரு. அதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. எல்லாருக்கும் நாங்க அதை கொடுக்கதான் போறோம்.
ஓகே.